بسم Allah الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால Allah தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபீ புயூத்தின் அதினல்லாஹு அன் துர்ஃபஅ வ யுஸ்கர ஃபீஹா இஸ்முஹு யுஸப்பிஹு லஹு ஃபீஹா பில் குதுவி வல் ஆசால். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் எல்லாம் வல்ல Allah வின் திருப்பெயர் போற்றி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தூதர், உலகை திருத்திய உத்தமர், நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தமர்களான சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவுத் தாபியீன்கள், நல்லோர்கள், மேன்மக்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. Allah வின் மகத்தான அருளும் அவனுடைய கருணையும் நம் அனைவர் மீதும், நம்மை சார்ந்த அனைவர் மீதும் என்றென்றும் பொழியட்டுமாக. கண்ணியத்திற்குரிய Allah வின் நல்லடியார்களே, Allah தாலா திருக்குர்ஆனிலே பள்ளிவாசலின் மகிமையை பற்றியும் அதை பராமரிப்பது, பாதுகாப்பது போன்ற சேவைகளை பற்றியும் ஒரு இடத்திலே பேசுகிற போது இப்படி குறிப்பிடுகிறான். Allah நூறு சமாவாத்தி வல் அர்த் மஸலு நூரிஹி கமிஸ்காத்தின் ஃபீஹா மிஸ்பாஹ் என்று தொடங்கக்கூடிய 24வது அத்தியாயம் 35, 36 இந்த இரண்டு வசனங்களில் Allah குறிப்பிடும் போது இப்படி சொல்கிறான். ஒரு மூமின், அந்த மூமினுடைய உள்ளத்தில் நல்லறிவும் நேர்வழியும் எவ்வளவு தூரம் பிரகாசமாக இருக்கிறது என்பதை Allah சுட்டிக்காட்டும் போது அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறான். அது எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஒரு விளக்கு, அந்த விளக்கு நயமான எண்ணெயால் எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த விளக்கு என்பது ஒரு கண்ணாடி மாடத்திற்குள்ளே இருக்கிறது. அந்த கண்ணாடி மாடத்திற்குள்ளே இருக்கக்கூடிய நயமான எண்ணெயால் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விளக்கு என்பது Allah வின் பள்ளிவாசல்களில் இருக்கிறது. இந்த விளக்கு தான் ஒரு மூமினுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய நல்வழிக்கும் நல்லறிவுக்கும் உதாரணம் என்று Allah குறிப்பிடுகிறான். ஒரு மூமினுடைய இதயத்திலே ஹிதாயத் இருக்கும்போது, மார்க்கம் தொடர்பான அறிவு இருக்கும்போது, அதனால் அவருக்கு எவ்வளவு வெளிச்சம் கிடைக்கிறது, அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு தூரம் வழிகாட்டலும் வெளிச்சமும் கிடைக்கிறது அப்படிங்கிறத Allah சொல்லும்போது இந்த உதாரணத்தை சுட்டி காட்டுகிறான். நயமான எண்ணெயின் மூலமாக எரியக்கூடிய நெருப்பு விளக்கு திரி நல்ல வெளிச்சம் தரும். அது ஒரு கண்ணாடி குடுவைக்குள் இருக்கிறது, கண்ணாடி கூண்டுக்குள் இருக்கிறது. அது பள்ளிவாசலில் மாட்டப்பட்டிருக்கிறது, மேலே மாட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எப்படி அந்த வெளிச்சம் அந்த பகுதி முழுக்க ஒளிர்ந்து மக்களுக்கு நல்ல விஷயங்களை கண்ணில் பட வைக்குமோ, அதுபோலத்தான் ஒரு மூமினுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய நல்வழி என்பது அவருக்கும் வெளிச்சம், அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் வெளிச்சம் என்று Allah குறிப்பிட்டு விட்டு ஒரு செய்தியை Allah சொல்கிறான். பள்ளிவாசலில் மாட்டப்பட்டிருக்கக்கூடிய என்று குறிப்பிடுகிறான். இங்குதான் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான செய்தி இருக்கிறது. Allah வின் இல்லத்தை பற்றி Allah குறிப்பிடுகிற போது, ஃபி புயூத்தின் அதினல்லாஹு அன் துர்ஃப வ யுதுகர ஃபி ஹஸ்முஹு, Allah எதை எழுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ, எந்த பள்ளிவாசலில் Allah வின் பெயர் உச்சரிக்கப்பட வேண்டும், நினைவு கூறப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ, அந்த இறை இல்லங்களில் அந்த விளக்கு மாட்டப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறான். பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் அது உயர்த்தி கட்டப்பட வேண்டும், அது தூய்மையாக பராமரிக்கப்பட வேண்டும், அதனுடைய பாதுகாப்பின் மீது அக்கறை கொள்ள வேண்டும் என்றெல்லாம் Allah தஆலா குறிப்பிட்டு விட்டு அதில் Allah வினுடைய நினைவு கூறல்கள் நடக்க வேண்டும் என்றும் Allah என்ன செய்கிறான், அந்த வசனத்திலே சுட்டி காட்டுகிறான். அருமையான தோழர்களே, இந்த செய்தியை நான் இங்கே சொல்வதற்கு காரணம், Muslim சமூகம் தங்களுடைய வழிபாட்டு தலங்கள் மீது அதிகமான அதீதமான அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
பள்ளிவாசல் பராமரிப்பு என்பது ரெண்டு வகை இருக்கிறது. அதை சொல்வதற்கு முன்னால் நாம் அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது நமக்குரியதுதான் என்பதை அறுதியிட்டு உறுதியாக சொல்லக்கூடிய ஆவணங்களை கையில் வைத்திருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் அந்த ஆவணம் என்பது பொதுவாக எல்லோருக்கும் தெரியக்கூடிய வகையில், Muslim சமூகத்திற்கு தெரியக்கூடிய வகையில் வெளிப்படையாக அதை வைத்து பராமரிக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். பள்ளிவாசல் பராமரிப்பு என்பது பாதுகாப்புடன் சேர்ந்ததுதான் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அந்த செய்தியை சொல்றேன் அப்படின்னா, கடந்த 22ஆம் தேதி ராமர் கோவில் கட்டப்பட்டதற்கு பிறகு முக்கியமான மூன்று ஆளுமைகள் அந்த பக்தர்களுக்கு இடையிலே உரையாற்றினார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், பிரதமர் உரையாற்றினார், சம்பந்தப்பட்ட மாநிலத்தினுடைய முதல்வர் உரையாற்றினார், RSS தலைவர் உரையாற்றினார். மூன்று உரைகளுடைய மைய கருத்தும் ஒரு அச்சத்தை தரக்கூடிய ஒரு செய்தியை முதன்மைப்படுத்தியது. என்ன? 22/1/2024 என்பது வெறும் ஒரு தேதி கிடையாது, அது ஒரு புதிய யுகத்தினுடைய தொடக்கத்தை குறிக்கின்ற நாள். கடந்த காலத்திலிருந்து நாம் பாடத்தை கற்றுக்கொண்டு அடிமைத்தலையிலிருந்து விடுதலை பெற்று நாடு மேலே வர வேண்டும் என்று பிரதமர் பேசினார். எந்த இறையில்லம் தகர்க்கப்பட்டு கோவில் கட்டப்பட்டதோ அந்த நாளில் அடிமைத்தலையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று பேசுகிறார் என்றால் எதை அடிமைத்தலை என்று குறிப்பிடுகிறார் என்கின்ற ஒரு கேள்வி மிக முக்கியமானது. என்கின்ற ஒரு கேள்வி மிக முக்கியமானது. இந்த நாள் சாதாரண நாளில் ஒரு புதிய யுகத்தின் தொடக்கம் என்று சொல்கிறார். அடிமைத்தலையிலிருந்து நாடு மேலே வர வேண்டும் என்று சொல்கிறார். அப்படின்னா புதிய தொடக்கம் என்பது எப்படி இருக்கும் என்கின்ற அச்சத்தை சிறுபான்மை மக்களுக்கு ஏற்படுத்துகிறது. ஒன்று, சம்பந்தப்பட்ட மாநிலத்தினுடைய முதல்வர் பேசும்போது இந்த கோயில் இங்கே நிர்மாணிக்கப்பட்டிருப்பது ராமராஜ்யத்தினுடைய பிரகடனம் என்று சொன்னார். அதாவது இன்னைக்கே என்ன செஞ்சாச்சு, ராமராஜ்யம் வந்தாச்சுன்னு சொன்னார். அப்படின்னா ஒரு சிறுபான்மை மக்களுடைய வழிபாட்டுத்தலம் இடிக்கப்பட்டு அங்கே வேறொரு மதத்தினுடைய பெரும்பான்மை மக்களுடைய வழிபாட்டு தலத்தை எழுப்புகிறது தான் ராமராஜ்யத்தின் தொடக்கம் என்றால் ராமராஜ்யம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கவனிக்க வேண்டியிருக்கிறது. அதே போல தோழர்களே, RSS தலைவர் அவர் பேசும்போதும் இந்த ராமராஜ்யம் என்கிற வார்த்தையை அங்கே பயன்படுத்தினார். அப்படின்னா இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இந்திய முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலங்களுடைய நிலை எப்படி செல்லும் என்கின்ற ஒரு கேள்விக்குறி நமக்கு முன்னால் இருக்கின்ற ஒரு தருணத்தில் தான் நாம் இந்த செய்தியை இங்கே பேச வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல தோழர்களே, 2019 நவம்பர் மாதம் பாபர் மஸ்ஜிதினுடைய இறுதி தீர்ப்பு வந்த நேரத்தில் அன்றைக்கு வாசிக்கப்பட்ட தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருந்த ஒரு வாசகம் நாம் எல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு வாசகம். சர்ச்சைக்குரிய நிலத்தின் மீதான தங்களுடைய முழு உரிமையை, ஆதிக்கத்தை நிலைநாட்ட சன்னி வக்ஃபு வாரியம் உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகள் தவறிவிட்டன என்ற ஒரு பாராகிராஃப் அங்கே இருந்துச்சு. அந்த நிலத்தின் மீது நம்முடைய உரிமை என்ன என்பதை நிலைநாட்டுவதற்கு நாம் தவறிவிட்டோம், Muslim சமூகம் தவறிவிட்டது என்கின்ற ஒரு வார்த்தையை தீர்ப்பு குறிப்பிட்டிருந்தது. சாதாரணமாக நீதிமன்றத்தினுடைய அந்த வழக்கு சொற்படி அட்வர்ஸ் பொசிஷன் ஒன்று இருக்குது. 30 ஆண்டு காலம் ஒருவருடைய பராமரிப்பில் இருந்து விட்டால் அந்த நிலம் அவருக்கே சொந்தம் என்கின்ற ஒரு வழக்கு ஒன்று நீதிமன்ற வழக்கு சொற்களில் உண்டு. கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கும் மேலாக, 350 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு சமூகத்தினுடைய பராமரிப்பில் இருந்து வந்ததற்கு பிறகு ஆதிக்கத்தை நிலைநாட்ட தவறிவிட்டார்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை தூக்கி போட்டாங்க. சரி, நம்ம ஆதிக்கத்தை நிலைநாட்ட தவறிவிட்டோம் என்றால் நமக்கு எதிராக வழக்கு தொடுத்த அவர்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்டினார்களா? அதை சொல்லுமா இல்லையா? அவங்க என்ன ஆதிக்கத்தை நிலைநாட்டினார்கள் என்று சொன்னால் தீர்ப்பு அதையும் சொல்லுது. சர்ச்சைக்குரிய இடத்தில் ராமர் பிறந்தார் என்ற மாறாத நம்பிக்கையுடன் தொடர்ந்து இந்துக்கள் இருந்து வந்த காரணத்தினால், மாறாத நம்பிக்கையோடு தொடர்ந்து இருந்துட்டா ஆதிக்கத்தை நிலைநாட்டியதாக அர்த்தம். ஆனா பள்ளிவாசலை பிசிக்கலா கையில வச்சிருந்த, அதுல 350 ஆண்டுகளுக்கு மேலாக தொழுகை நடத்தி கொண்டிருந்தவர்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட தவறிவிட்டார்கள். நம்பிக்கையோடு இருந்தால் ஆதிக்கத்தை நிலைநாட்டி விட்டதாக பொருள் என்ற ஒரு வேடிக்கையான ஒரு தீர்ப்பை தான் கொடுத்தார்கள். சரி, கடந்த விஷயத்தை இப்போது பேசிக் கொண்டிருப்பதில், இறந்து போன ஒரு சடலத்தை போய் இப்பொழுது போஸ்ட்மார்ட்டம் செய்து கொண்டிருப்பதில் எந்த விதமான பலனும் இருக்க போவதில்லை. நாம் இந்த தீர்ப்பில் இருந்தும், இந்த கோவில் திறக்கப்பட்ட அன்றைக்கு பேசப்பட்ட அந்த உரைகளில் இருந்தும் நாம் என்ன பாடம் பெற வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நமக்கு முன்னால் இருக்கிற கேள்வி. நாம் என்ன பாடம் பெற வேண்டும்? அருமையான தோழர்களே, பள்ளிவாசல்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கான அந்த ஒரு விழிப்புணர்வு நமக்கு இங்கே தேவைப்படுகிறது. அதைத்தான் நான் இங்கே சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். Islam த்தில் பள்ளிவாசல் பராமரிப்புன்னு ஒன்று இருக்குது. பள்ளிவாசல் பராமரிப்பு என்பது ரெண்டு வகை.
முதலாவது வகை பள்ளிவாசலுடைய கட்டட பராமரிப்பு. கட்டட அடிப்படையில் பராமரித்தல் என்று ஒன்று இருக்கிறது. அதிலேயும் இந்த சமூகம் கவனமாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு பள்ளிவாசலை நிறுவுவது, அந்த பள்ளிவாசலை தூய்மையோடு பராமரிப்பது, அதற்கு தேவையான வெளிப்புற சேவைகள் செய்வது, இதெல்லாம் பள்ளிவாசலுடைய கட்டட பராமரிப்பு. இந்த கட்டட பராமரிப்போடு சேர்ந்து இன்னொரு விஷயத்தையும் கவனிக்க வேண்டும். பள்ளிவாசலுடைய நிலத்திற்கான ஆவணங்கள், பத்திரம், பட்டா, சொத்து வரி, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பள்ளிவாசல் சார்ந்த நிர்வாகங்கள் மிகவும் வெளிப்படையாக வைத்திருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஒரு நிர்வாகம் அவர்களுடைய பதவிக்காலம் முடிந்துவிட்டு போகிற போது எப்படி கணக்கு வழக்கு கச்சாத்துகளை ஒப்படைப்பார்களோ அதுபோல வெளிப்படையான அந்த பள்ளிவாசல் சார்ந்த ஆவணங்களையும் சேர்த்து என்ன செய்ய வேண்டும், அடுத்த நிர்வாகத்திலே கொடுத்து விட்டு போகக்கூடிய அந்த அந்த பழக்க வழக்கம் இந்த சமூகத்தில் வர வேண்டும். அவ்வளவு வெளிப்படையாக பள்ளிவாசல் சம்பந்தமான ஆவணங்களை பாதுகாப்பது என்பது, அதை கைமாற்றுவது என்பது நடைமுறைக்கு வர வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா அப்படி போகலன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2-3 தலைமுறைக்கு அது கைமாறாமே இருந்து எங்கேயோ வீணா போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கடுத்து இதே பிரச்சனை திரும்ப வரும். அந்த நிலத்தின் மீதான தங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் தவறிவிட்டார்கள் அப்படிங்கிற பேச்சு வரும். எனவே இந்த விஷயத்தில் பள்ளிவாசல் நிர்வாகங்கள், தயவுசெய்து இங்கே நிறைய பேர் வந்திருப்பீங்க பள்ளிவாசல் நிர்வாகம் சார்ந்து, எல்லோரும் நாம் இதை கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதுவெல்லாம் சேர்ந்துதான் பள்ளிவாசலின் கட்டட பராமரிப்பு என்று சொல்வது. இதுவும் மிக முக்கியமான ஒன்று. பள்ளிவாசலை தூய்மையோடு பராமரிப்பது எவ்வளவு பெரிய நன்மைக்குரிய செயல், நாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மஸ்ஜித் நபவிக்கு வந்தாங்க. வந்தவங்க ரசூல்லா ஒருத்தரை தேடினாங்க. ரசூல்லா தேடின அந்த ஆள் ரசூல்லாவுடைய கண்ணில் கிடைக்கல. உடனே சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, இந்த பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி சுத்தம் செஞ்சுட்டு இருப்பாங்களே ஒரு பெண்மணி, எங்கே போனார்கள் என்று கேட்டார்கள். யார சொல்ல, அந்த பெண்மணியை கேட்கிறீர்கள், கருப்பு பெண்மணி? ஆமாம், அவங்கள தான் கேட்குறேன். அவங்க நேற்று ராத்திரி இறந்து போயிட்டாங்களே, உங்கள்கிட்ட சொல்றதுக்காக வந்தோம், நீங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, உங்களை எழுப்புறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால விட்டுட்டு அவர்களுடைய கஃன் தஃபன் வேலையை நேற்று இரவோடு இரவாக முடித்து விட்டோம் யார சொல்லலான்னு சஹாபாக்கள் சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்க மாட்டீங்களா, என்னை கூப்பிட்டு போயிருக்க மாட்டீங்களா, ஏன் இப்படி செஞ்சிட்டீங்க, வாங்க துல்லூனி அலா கபரிஹா, அந்த பெண் எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் எனக்கு கொஞ்சம் காட்டி கொடுங்க வாங்கன்னு சஹாபாக்களை கூட்டு போனாங்க. சஹாபாக்கள் ஒரு கபரை காட்டினார்கள். புத்தம் புதியதாக நேற்றைய தினம் அடக்கம் செய்யப்பட்ட ஒரு கபர் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபருக்கு பக்கத்தில் நின்று கொண்டு தோழர்கள் சிலருடன் அந்த ஜனாசா தொழுகையை நடத்தினார்கள். நடத்தி முடித்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அங்கே நின்று என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு செய்தியை பேசுகிறார்கள். என்ன செய்தி அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த பெண்மணி சொர்க்கத்தில் இருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல். சொர்க்கத்தில் உங்களை எது கொண்டு போய் சேர்த்தது என்று கேட்கிறார்கள். இவ்வளவு நேரம் சஹாபாக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு அவங்களுடைய பேச்சு வேறொரு பக்கத்தில் திரும்பிச்சு. உங்களை எது கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்த்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணோடு பேசுகிறார்கள். உடனே சஹாபாக்கள் கேட்டாங்களே, யார சொல்லலா, நீங்க அவங்கள்ட்ட பேசுறீங்களே, அவங்களுக்கு காதெல்லாம் கேட்குமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு எப்படி காது கேட்குமோ அதை விட மிக அதிகமாக அவர்களுக்கு காது கேட்கும். ஆனால் பதில் சொல்ல அவங்களால முடியாது. வெளிப்படையாக பதில் சொல்ல அவர்களால் முடியாது, மானசீகமாக பதில் சொல்ல முடியும். எனவே அந்த பெண் எனக்கு என்ன பதில் சொன்னார்கள் என்றால், கும்முல் மஸ்ஜித் என்று பதில் சொன்னார். உங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்தது எந்த செயல் என்று நான் கேட்டேன். அந்த பெண்மணி எனக்கு பதில் சொன்னார், பள்ளிவாசலில் நான் கூட்டி பெருக்கி தள்ளுகிற அந்த குப்பை தான் என்னை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்த்தது என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை இந்த சமூகத்திற்கு சொல்கிறார்கள். பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி துடைப்பது இருக்குது பாருங்கள், அந்த குப்பை கூட சொர்க்கத்தில் ஒரு மனிதனை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று சொன்னால், பள்ளிவாசலை உரிய முறையில் பாதுகாப்பது, அந்த பள்ளிவாசல் என்பது இறுதி வரை Muslim சமூகத்தினுடைய கையிலேயே அது தொடர்ந்து இருப்பதற்கான வழிவகைகளை செய்வது, அது எவ்வளவு பெரிய நற்செயல் என்பதை நாம் இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக இதுவெல்லாம் பள்ளிவாசலுக்கு நாம் செய்யக்கூடிய கட்டடம் சார்ந்த பராமரிப்புகள். இது ஒரு வகை இருக்கிறது, இதுவும் மிக முக்கியமானது. இன்னொரு பராமரிப்பு இருக்கிறது. அது என்ன பராமரிப்புன்னு சொன்னா, பள்ளிவாசலுக்கான மானசீகமான பராமரிப்பு. எப்படி கட்டடத்தை நாம் பராமரிக்க வேண்டியது இருக்கிறதோ அதை விட இது அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பராமரிப்பு இது. இந்த விஷயத்தில் தான் Muslim சமூகம் இப்போது மிகவும் பின்னடைவில் இருப்பதாக நான் கருதுகிறேன். பள்ளிவாசலின் மானசீகமான பராமரிப்பு. மானசீகமான பராமரிப்புனா என்ன? பள்ளிவாசல் அது கட்டி வச்சிருக்கதா, நம்ம போற நேரத்துக்கு போய்க்கிறோம்னு இருந்துக்கிறது இருக்கு பார்த்தீங்களா? அந்த நாம போற நேரத்துக்கு போறது அப்படிங்கிறது தான் பள்ளிவாசலின் மீது நம்முடைய அக்கறையின்மையை காட்டக்கூடிய விஷயம். பள்ளிவாசலுக்கு அடிக்கடி போய்விட்டு வர வேண்டும். எதற்கு ஒரு நாளைக்கு 5 முறை பள்ளிவாசலிருந்து அழைப்பு வருகிறது? அந்த அழைப்புக்கு நாம் பதில் சொல்லத்தானே, அந்த அழைப்புக்கு நாம் இணங்கத்தானே. அப்படின்னா நாம போற நேரத்துக்கு போய்க்கிறோம், வாரத்துக்கு ஒரு தடவையோ வருஷத்துக்கு ஒரு தடவையோ அப்படின்னு நம்ம இருந்தோம்னா நம்முடைய இறை இல்லங்களை நாமே பாழ்படுத்துகிறோம் என்று பொருள். அழைப்பு வருகிற நேரத்தில் அந்த அழைப்புக்கு பதில் சொல்லி பள்ளிவாசலுக்கு போவது என்பது நாம் பள்ளிவாசலுக்கு செய்யக்கூடிய மானசீகமான பராமரிப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கண் தெரியாத ஒரு சஹாபி, Allah வின் தூதரே, நான் பள்ளிக்கு ஒவ்வொரு வக்துக்கும் வரணுமான்னு கேட்டாங்க.
ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? பள்ளிவாசலில் சொல்லப்படக்கூடிய பாங்கு சப்தம் உங்களுடைய காதில் விழுகிறதா என்று கேட்டார்கள். ஆமாம், விழுகிறது என்று சொன்னார் அவர். அப்படின்னா நீங்க பள்ளிவாசலுக்கு வந்துதான் ஆகணும்னு சொன்னாங்க. யாரை பார்த்து? உங்களை மாதிரியும் என்னை மாதிரியும் ரெண்டு கண்ணு நல்லா தெரியாத ஆளை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? இல்லை சகோதரர்களே, இரண்டு கண்களும் தெரியாத பார்வை இல்லாத ஒரு சஹாபியை பார்த்து சொன்னார். உங்களுடைய காதுகளில் பள்ளிவாசலில் சொல்லப்படக்கூடிய பாங்கு கேட்டுவிட்டால் நீங்கள் பள்ளிவாசலுக்கு கண்டிப்பாக வந்தாக வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால் தான் சஹாபாக்கள் முடியாவிட்டால் கூட ரெண்டு பேருடைய தோளில் தொங்கிக் கொண்டு பள்ளிவாசலுக்கு வருவார்கள் என்று நாம் Hadees களில் பார்க்கிறோம். ரெண்டு பேருடைய தோளில் கைத்தாங்களாக என்ன செய்வார்கள்? பள்ளிக்கு வருவார்கள். அப்போ பள்ளிவாசலுடைய மானசீகமான பராமரிப்பு என்பது தொழுகையாளிகளால் பள்ளிவாசல் தொடர்ந்து வந்து போய்கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவு நன்மைகள் அதற்கு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்குர்ஆன் எல்லாம் சொல்லும் போது, இன்னமா யஅமுரு மசாஜித் Allah இ மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வ அகாமஸ் ஸலாத்த வ ஆத்தஸ் ஸகாத்த வ லம் யக்ஷ இல்லல்லாஹ். பள்ளிவாசலின் உண்மையான பராமரிப்பாளர்கள் யார் என்று Allah சொல்லுகிற போது, யார் Allah வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொள்கிறார்களோ, யார் தொழுகையை நிறைவேற்றுகிறார்களோ, யார் ஜக்காத்தை கொடுக்கிறார்களோ, யார் Allah வை தவிர வேறு யாருக்கும் அஞ்சாமல் இருக்கிறார்களோ, அவர்கள்தான் உண்மையான பள்ளிவாசல் பராமரிப்பாளர்கள் என்று Allah குறிப்பிடுகிறார். பள்ளிவாசலை பராமரிப்பவர்களுடைய தகுதியை இந்த வசனம் பேசக்கூடிய அதே நேரத்தில் இன்னொரு செய்தியை சொல்கிறது. என்ன சொல்கிறது? ஈமானால் நிரம்பி வழியக்கூடிய இதயம் பெற்ற, மார்க்க கடமைகளை சரிவர நிறைவேற்றக்கூடிய அந்த தன்மை இருப்பவர்கள் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் என்பதோடு மாத்திரமல்ல, அவர்கள் இந்த தன்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். உண்மையில் பள்ளிவாசல் பராமரிப்பு என்பது பள்ளிவாசலுடைய கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலமாகத்தான் ஏற்படுகிறது என்கின்ற ஒரு செய்தியையும் இந்த வசனத்தில் Allah தஆலா மிக தெளிவாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறான். நான் ஆரம்பத்திலே வாசித்து காட்டிய திருவசனத்தில் Allah சொல்லக்கூடிய செய்தி என்ன? பள்ளிவாசல் எழுப்பப்பட்டு Allah வின் பெயர் அங்கு நினைவு கூறப்பட வேண்டும். அப்ப நினைவு கூறப்படுவதுதான் பள்ளிவாசலுடைய அடிப்படையான நிர்மாணம் என்பது, அடிப்படையான பராமரிப்பு என்பது அதுதான். தோழர்களே, அந்த பராமரிப்பு இன்றைக்கு இருக்கிறதா என்று பார்த்தால் நாம் சற்று அதிலே கவனமற்றவர்களாக இருக்கிறோம் என்பதை தயவு செய்து நாம் வருத்தத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். பள்ளிவாசலை பாழ்படுத்துவது என்று ஒன்று இருக்கிறது. Allah Quran ல சொல்றான், ஒமன் அத்லமு மிம்மன் மனஅ மசாஜித் Allah இ அன் யுத்கர ஃபி ஹஸ்முஹு வஸஆ ஃபி ஹராபிஹா. Allah வின் பள்ளிவாசல்களில் அவனுடைய இல்லம், அவனுடைய பெயர் துதிக்கப்படுவதை ஒருவர் தடுக்கிறார். Allah வினுடைய இல்லங்களை பாழ்படுத்துவதற்கு ஒருவர் முயற்சிக்கிறார். அவரை விட மிகப்பெரிய அநியாயக்காரர் வேறு யார் இருக்க முடியும் என்று Allah Quran இலே கேட்கிறான். Allah வினுடைய பெயர் உச்சரிக்கப்படாமல் பள்ளிவாசலை ஒருவர் தடுத்தால் அவர் அநியாயக்காரர், பள்ளிவாசலை ஒருவர் பாழ்படுத்தினால் அவர் அநியாயக்காரர் என்று இந்த வசனம் சொல்கிறது. இது யாரை குறிக்கிறது என்று பார்த்தால் தோழர்களே, யார் Allah வின் இல்லங்களை இடித்து தள்ளுகிறார்களோ அவர்களையும் குறிக்கிறது. ஒரு கட்டத்தில் யூதர்கள் மேலிருந்த வெறுப்புல பைத்துல் மக்திஸை நெபுகத் நெசார்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவ மன்னன் இடித்து தள்ளினான். அவனை குறிப்பதாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு சேர்ந்து உம்ரா செய்வதற்காக மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வந்தபோது ஹுதைபியா என்கின்ற இடத்தில் அவர்களை தடுத்து நிறுத்தி, நீங்க இதுக்கு மேல உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தினாங்க பாருங்க. அவர்களை குறித்தும் இந்த வசனம் பேசுகிறது என்ற செய்தி ஒரு செய்தி இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்காவில் இருப்பது இறையாலயம். இறையாலயத்தில் இப்பொழுது முஸ்லிம்கள் போய் என்ன செய்ய போகிறார்கள்? உம்ரா செய்ய போகிறார்கள். Allah வின் பெயரை அங்கே உச்சரிக்க போகிறார்கள். Allah வை நினைவு கூறப் போகிறார்கள். அந்த நினைவு கூற விடாமல் நீங்கள் அவர்களை தடுக்கிறீர்களா? நீங்கள் மிகவும் மோசமான அநியாயக்காரர்கள் என்று அவ்வாறு தடுத்தவர்களை இந்த வசனம் பேசுகிறது. அப்படின்னா தோழர்களே, பள்ளிவாசலுக்கு போய் Allah வினுடைய பெயர் நினைவு கூறப்படாமல் யார் தடுக்கிறார்களோ அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று சொன்னால், நாள்தோறும் 5 வேளை பள்ளிவாசலில் பாங்கு சொன்னதற்கு பிறகு, நினைவு கூற வாழுங்கள் என்கின்ற கடமையான அழைப்பை கொடுத்ததற்கு பிறகு பள்ளிவாசலை நோக்கி நாம் வராமல் இருந்தால் நாம் பள்ளிவாசல் பராமரிப்பை நாமே தகர்க்கிறோம் என்று பொருள். பள்ளிவாசலை நாமே பாழ்படுத்துகிறோம் என்று பொருள். அதுதான் யதார்த்தமான விஷயம். இல்லைனா ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்து தொழுகைக்கு வராமல் இருப்பதை ஏன் அதிகமாக கண்டிக்கிறார்கள்? ஒரு Hadees இல் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? நான் காமத் சொன்னதற்கு பிறகு என்னுடைய இடத்தில் வேறு ஒருவரை இமாமத் செய்வதற்காக நிறுத்திவிட்டு அப்படியே இருப்பிடங்களுக்கு சென்று, குடியிருப்புகளுக்கு சென்று யாரெல்லாம் பள்ளிவாசலுக்கு ஜமாத்துக்கு வராமல் இருக்கிறார்களோ அவர்களை அவர்களுடைய வீட்டோடு சேர்த்து கொளுத்தி விடுவதற்கு நான் நினைக்கிறேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா அந்த Hadees? ஏன் இந்த அளவுக்கு கண்டிச்சாங்க? Allah வினுடைய அழைப்பு வந்ததற்கு பிறகும் பள்ளிவாசலுக்கு போகாதவர்கள் ஒரு வகையில் பள்ளிவாசலை இடித்து தள்ளுவதற்கு சமமானவர்கள், இடித்து தள்ளக்கூடியவர்களுக்கு சமமானவர்கள், பள்ளிவாசலை பாழ்படுத்தக்கூடியவர்களுக்கு சமமானவர்கள். அப்படிங்கிறதுனால தானே இவ்வளவு பெரிய கண்டனம். தயவு செய்து இந்த சமூகம் இதை நினைத்து பார்க்க வேண்டும். ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்னைக்கும் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று இருக்குது. அது என்ன வழக்கு தெரியுமா? நாள்தோறும் 5 நேரம் பாங்கு சொல்வதற்கு தடை கோரி ஒருவர் போட்ட வழக்கு நீதிமன்றத்தில் இன்றைக்கும் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் தடை விதிக்கணும்னா வழக்கு போட்டவர் சொன்னார் தெரியுமா? அந்த அப்படி போட்ட வழக்கு சரியா தப்பாங்கிறது வேற விஷயம். அந்த வழக்கினுடைய அதாவது மேலோட்டமான விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது. நாள்தோறும் 5 வேளை பள்ளிவாசலில் பாங்கு சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு. அந்த வழக்குக்கு அவர்கள் சொன்ன காரணம் என்னன்னு சொன்னா, பொதுவாக பாய்மார்கள் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பெரிய அளவில் மசூதிகளுக்கு செல்கிறார்கள். மற்ற நாட்களில் அங்கே அழைப்பு விடுக்கப்பட்டாலும் ஒரு 5% பேர் தான் அங்கே போகிறார்கள். இதில் அதில் இருக்கக்கூடிய வாசகம், அந்த மற்ற நாட்களில் 5% பேர் கூட போகாத, கலந்து கொள்ளாத அந்த ஒரு வழிபாட்டிற்கு எல்லோருக்கும் இடைஞ்சலாக இருக்கக்கூடிய வகையில் எதற்கு அழைப்பு கொடுக்க வேண்டும்? அக்கம் பக்கத்தில் இருக்கிற 5% பேர் போக போறாங்க, எதுக்கு மைக்கில் வெளியில சொல்லணும்? எதுக்கு எல்லாத்துக்கும் அது இடைஞ்சலாக இருக்கணும்? அதனால நீங்கள் அதை தடுக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போய் வழக்கு இன்றும் முடிக்கப்படாமல் நிலுவையில் இருக்கிறது. இந்த சமூகம் கவனிக்க வேண்டும், இந்த சமூகம் இதை கவனிக்க வேண்டும். அப்படின்னா பள்ளிவாசலுடைய அழைப்புக்கு பிறகு, பாங்கு என்கின்ற அழைப்போசைக்கு பிறகு பள்ளிவாசலுக்கு வராமல் இருப்பது எவ்வளவு பெரிய தவறு அப்படிங்கிறத இந்த சமூகம் கவனிக்க வேண்டும். பள்ளிவாசலின் உண்மையான பராமரிப்பு என்பது, அருமையான தோழர்களே, பள்ளிவாசலுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, நல்ல அழகான கட்டடம் கட்டுறது, நல்ல லைட்டு ஜோடனை போடுறது, இது மட்டுமல்ல, இது வெளிப்புறத்தில் பள்ளிவாசலை அலங்கரிக்கக்கூடிய விஷயங்கள், வெளிப்படையான பள்ளிவாசல் பராமரிப்பு பணி. பள்ளிவாசலின் அடிப்படை பராமரிப்பு என்பது அந்த பள்ளிவாசல் தொழுகையாளர்களால் அலங்காரம் பெற வேண்டும். அந்த பள்ளிவாசல் என்பது வணக்கசாலிகளால் வளம் பெற வேண்டும். அதுதான் பள்ளிவாசலுடைய உண்மையான பராமரிப்பு என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அருமையான தோழர்களே, அது மட்டுமல்ல, பள்ளிவாசலை சமூக நோக்கு மையங்களாகவும் பயன்படுத்த வேண்டும். Muslim சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடிய, எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடிய, எல்லோருடைய நோயை தீர்க்கக்கூடிய இந்த மாதிரி பல்வேறு சேவைகள் நடக்கக்கூடிய இடமாக பள்ளிவாசல் பயன்படுத்தப்படுவது என்பது இன்றைய காலத்தின் கட்டாயமாக இருந்து கொண்டிருப்பதை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். பள்ளிவாசல் என்பது கல்விக்கூடங்களாகவும் இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அறிவை வளர்க்கக்கூடிய இடமாக பள்ளிவாசல் தொடர்ந்து பராமரிக்கப்பட வேண்டும். ஒரு காலத்தில் பள்ளிவாசலாக கட்டப்பட்டவைதான் இன்றைக்கு உலகத்திலேயே மிக புராதனமான யூனிவர்சிட்டிகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. அல் அஸ்ஹர் நம்ம கேள்வி சொல்றோமே, எகிப்தினுடைய அல் அஸ்ஹர் ஒரு பள்ளிவாசலாக கட்டப்பட்டவை தான். அதற்கு முன்பு கரவியீன் என்கின்ற ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. அதே மாதிரி துனிசியால இன்னொரு யூனிவர்சிட்டி இருக்கிறது, ஜெய்தூனான ஒரு யூனிவர்சிட்டி இருக்கிறது. இந்த யூனிவர்சிட்டிகள் எல்லாம் ஆரம்பத்தில் ஒரு பள்ளிவாசலாக கட்டப்பட்டவை, அதற்கு பிறகு கல்வி நிறுவனங்களாக உருமாறியவை. அப்போ கல்வி போதிக்கும் பணியும் தொடர்ந்து பள்ளிவாசல்களில் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது மாதிரி தோழர்களே, இந்த எல்லா சமூக மக்களும் பயன்பெறக்கூடிய வகையில் பள்ளிவாசலில் நல்ல விசாலமான இடம் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களில் வாரத்துக்கு ஒரு தடவையோ அல்லது வாரத்துக்கு 2 தடவையோ அல்லது முடிந்தால் தினம்தோறுமோ மிகவும் குறைவான கட்டணத்தில் ஒரு ஜெனரல் மருத்துவம் பார்ப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வது என்பது அது காலத்தினுடைய கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிலாம் இருந்தால் நம் மீது பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்ச உணர்வோ அல்லது நம்பிக்கையின்மையோ அல்லது வேறு விதமான சிந்தனைகளோ நிச்சயமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்கிறதையும் இந்த சமூகம் தயவு செய்து கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக அருமையான தோழர்களே, நான் ஆரம்பத்திலிருந்து சொன்ன விஷயத்தை சற்று தொகுத்து சொல்கிறேன். அருமையான தோழர்களே, பள்ளிவாசல்களை பாதுகாப்போடு பாதுகாக்க வேண்டிய உரிய முறையில் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. பள்ளிவாசல் பராமரிப்பை பற்றி Quran பேசுகிறது. Hadees இலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வெறுமனே வெளிப்புற பராமரிப்பை மாத்திரம் இது சொல்லவில்லை, அதோடு சேர்த்து அந்தரங்க பராமரிப்பையும் மானசீகமான பராமரிப்பையும் சேர்த்து இந்த வசனங்களும் Hadees களும் பேசுகின்றன. மானசீகமான பாதுகாப்பு என்பது பள்ளிவாசலில் தொழுகையாளர்களாலும் வணக்கசாலிகளாலும் அது வளம் பெற வேண்டும், அது அலங்காரம் பெற வேண்டும். அதுதான் உண்மையான பராமரிப்பு என்பதை மற்றும் ஒரு முறை உங்களுக்கெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் பள்ளிவாசல்களை ஆபாதாக பயன்படுத்தக்கூடிய மக்களாக, பள்ளிவாசலை பரக்கத்தாக பயன்படுத்தக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் நம்மை சார்ந்த அனைவர்களையும் Allah அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற துவாவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.